உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா மனம் தெளிவாக இருக்கும்.
ம்.
இந்த முகம், அந்த லக்னம் அப்படிங்கிறது, அந்த முகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமாகக்கூடிய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அதே போல் ஒரு ஒரு மீடியா, மூணாம் இடம் அப்படிங்கிறது மீடியா.
ஓகே.
அப்போது மீடியாவில் ஒரு பிரபலமான யோகத்தை கொடுக்கும்.
இல்லாட்டி ஒரு திருமணத்துக்காண்டி ஒரு மண்டபத்தை பேசி வச்சுருப்பாங்க, அப்புறம் வேண்டாம்பாங்க, திருப்பி ஒரு மண்டபத்தை பிடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் இரண்டு இரண்டு டைம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு திருமண விஷயத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓகே.
இவங்களுக்கு தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை.
ம்.
ஏன்னா இங்கே அர்த்தாஷ்டம சனி பகவான் இருக்கிறதுனால மெயினாக இவங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கப்படுது.
ம். ம்.
இவங்களோட உடல்நிலை மெயினாக பாதம் கால் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான்.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க பதினோரு மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் பதினோரு மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
ஓகே மேம்.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra tan channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து முடிய போகுது, இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்குதான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம்.
Okay ma'am. அடுத்தது தனுசு, அவங்களுக்கு இது எப்படி அமையும் இந்த அடுத்த வருடம் அப்படின்றது சொன்னீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இருக்க போகுது நம்ம வருடம் அப்படின்றது.
தனுசு ராசி அப்படின்னாலே அங்கே குரு பகவானோட ஆட்சி வீடு அப்படிங்கிறப்ப இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை செல்லக்கூடியவங்க அமைப்பாக இருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ஓ ம் ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இன்னும் ஆறு மாத காலங்களுக்கு அந்த ராசியவே பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப இந்த ஆறு மாத காலங்கள் குரு பார்வை இருக்கிறதுனால திருமணம் ஆகக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் ஆகும்.
ஓகே. ம் ம்
ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துருப்பாங்க, அதை வேண்டான்னு நிப்பாட்டியிருப்பாங்க, திருப்பி அந்த பொண்ணை போய் திருமணம் கேட்டு முடிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் மைனூட்டாக பாருங்கள்.
ஆ ஆ ம்
இல்லாட்டி ஒரு திருமணத்துக்காண்டி ஒரு மண்டபத்தை பேசி வச்சுருப்பாங்க, அப்புறம் வேண்டாம்பாங்க, திருப்பி ஒரு மண்டபத்தை பிடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் இரண்டு இரண்டு டைம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு திருமண விஷயத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறதான்.
ம் ம் ஓகே.
இவங்களுக்கு தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை.
ம்
ஏன்னா இங்கே அர்த்தாஷ்டம சனி பகவான் இருக்கிறதுனால மெயினாக இவங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கப்படுது.
ம் ம்
இவங்களோட உடல்நிலை மெயினாக பாதம் கால் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அதே போல் தாயார் அர்த்தாஷ்டம சனி பகவான் அப்படிங்கிறப்ப நாலாம் இடம் தாயாருக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஆனால் எப்போ இந்த ஒரு ஆறு மாதம் வரை தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் அது கொஞ்சம் நிவர்த்தியும் கொடுக்கும் அப்படிங்கிறதான். அப்போ தாயார் உடல்நிலை இவங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. இவங்க மூன்றாம் இடத்துல ராகு அப்படிங்கிறப்ப முயற்சிகள் பெரிய பெரிய முயற்சிகள் எடுப்பாங்க. ஆனால் அந்த ஆன்லைன் மூலயமா இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஆசையை தூண்டும்.
ம் ஓகே.
ஆனால் இந்த இவ்வளோ பணம் கட்டுங்க, இவ்வளோ போட்டால் இவ்வளோ கிடைக்கும், இந்த மாதிரிலாம் நிறையா ஆசை வார்த்தைகள்லாம் இருக்கும்.
ம்
இவங்க கொஞ்சம் அதிலலாம் கவனமாக தேவை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அது என்னன்னு தெளிவாக ஆராய்ந்து இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இவங்களுக்கு நல்லது. பத்திரம், டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஐடி ஃபைல் பண்ணுறது இதில் ஏதாச்சும் கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால இவங்க எந்த ஒரு விஷயத்துல கையெழுத்து போடுறது, எது படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது, இல்லை ஆன்லைன் ஆன்லைன் மூலயமா ஏதாச்சும் ஒரு இதை பார்த்து அது மூலயமா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே சில பிரச்சனைகள் கொடுக்கும்.
ம் ம்
இதுலெல்லாமே இவங்க கவனம் தேவை அப்படிங்கிறது தான்.
ஓ ஓகே ஓகே மேம்.
இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்க.
ம்
தன்னுடைய காரியம் எதா இருந்தாலும் அதை பிடிவாதமாக இருந்து செயல்படுத்தி அது வரைக்கும் விடாப்பிடியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ஓகே.
ஒரு மன உறுதி அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அதே போல் தனுசு ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அடுத்தவங்களுக்கு ஒரு அட்வைஸ் அப்படி ஆலோசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஆனால் தான் செயல்படுவாங்களோ அப்படிங்கிறது அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அதன் மூலமாக நிறைய பேர் வந்து அந்த ஆலோசனை கேட்டு அதை வந்து எடுத்துக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே. ம் ம்
அதனால் அந்த ஆலோசனைகள் நல்ல ஆலோசனைகள் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஏழாம் இடத்துல அந்த ராசியாதிபதியே போய் ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இந்த ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்கும்போது அந்த குரு என்ன பண்ணுவார்னா தன்னுடைய ராசியை தான் வீட்டையவே பார்ப்பார்.
ஓகே. ஓ
அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா மனம் தெளிவாக இருக்கும்.
ம்.
இந்த முகம், அந்த லக்னம் அப்படிங்கிறது, அந்த முகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமாகக்கூடிய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அதே போல் ஒரு ஒரு மீடியா, மூணாம் இடம் அப்படிங்கிறது மீடியா.
ஓகே.
அப்போ மீடியாவில் ஒரு பிரபலமான யோகத்தை கொடுக்கும், அல்லது ஒரு பிரபலமானவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும்.
ம் ம்.
பிரபலமானவங்களோட சேர்ந்து அவங்களோட வந்து பழகக்கூடிய வாய்ப்பு, நிறைய விஐபிசிக்கிட்ட ஒரு நட்புறவு கொள்வது, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள், அதை பெரிய பெரிய பெரியோர்கிட்ட ஒரு நல்ல நட்பாக பழகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாதி அப்படிங்கும்போது இவங்களுக்கு பிரபலமாக இருக்கும். அடுத்த பாதி பார்த்தீங்கன்னா போய் எட்டாம் இடத்துல போய் உச்சமாயிருவார்.
ம் ம்.
அப்படிங்கும்போது அந்த டைமில் இவங்க மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட அந்த த ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்குறோம், அதான் மீடியா, சினிமா துறையில், இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க, நடனம் நாட்டிய துறையில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம் ம். ம். ஓகே.
தனக்கு தன்னுடைய மதிப்புக்கு பங்கம் வளை விளைவிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்து இவங்க வந்து அதன் மூலமாக அவமரியாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உருவாயிரும்.
ம் ம். ஓ.
அப்படி இருக்கிறவங்க இதில் வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு லாபஸ்தானம், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு.
ம்.
அப்படிங்கும்போது தான் எதிர்பார்த்திருந்த விஷயங்களுக்காக வரக்கூடிய பணம், கொடுத்த பணம் இன்னும் வரல, அது வசூலாகலை அப்படின்னா அது கண்டிப்பாக இவங்க எதிர்பார்க்க, அதை எதிர்பார்ப்புல இவங்க குறைச்சிக்கணும்.
ம்.
எதிர்பாராத வகையில் தான் இவங்களுக்கு தனவரவு கிடைக்கும்.
ஓ.
அப்போ இவங்க யோசிக்காத டைமில் அந்த பணம் வந்துடும், அது வந்து ஒரு கை கொடுக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
அப்படிங்கும்போது இவங்களோட வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதும் ஒரு நல்லா இருக்கும். நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல வாக்கு சொல்கிறது, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதே போல் எதிர்பார்க்க எதிர்பார்ப்புகளை இவங்க ரொம்ப குறைச்சிக்கணும்.
ஓகே. ம் ம்.
எதிர்பாராத வகையில் இவங்களுக்கு நல்ல தன வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். கொடுத்த பணம் வசூலாகும்.
ஓகே. ம் ம்.
மூணில் ராகு அப்படிங்கும்போது கண்டிப்பாக மீடியாவில் ஒரு பெரிய லெவலில் இவங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு மெடல் வாங்குறாங்க, ஒரு பட்டம் பதவி உயர்வு கிடைக்கிறது, அல்லது ஒரு இவங்களுக்கு இவங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறது, இது எல்லாமே பட்டம் பதவி தேடி வர்றது, இது எல்லாமே இவங்க எதிர்பார்க்காத டைமில் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஓ. ஓகே.
நாலில் சனி அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்களுடைய சுகஸ்தானம் பாதிக்கப்படும்.
ம் ம்.
கால் சம்பந்தமான பிரச்சனை, இவங்களுக்கு பின்னாடி முதுகு சம்பந்தமான பிரச்சனைகள், கால் பாதம், இடுப்பு சம்பந்தமான இடுப்பு வலி, கால் மூட்டு வலி, பாதத்தில் பிரச்சனை, இதெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஓ.
இவங்களுக்கு ஒரே வழிபாடு என்ன அப்படின்னா யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது.
ம் ம் ம்.
கோயிலில் போய் கோயில் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அல்லது யானைக்கு உணவு கொடுக்கணும்.
ம்.
இதை தொடர்ந்து இவங்க வியாழக்கிழமையில செஞ்சுட்டு வந்தாலே போதும். இந்த எட்டில் இருக்கிற குரு பகவான் நல்லதையே செய்வார். குருவோட அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
Okay ma'am. So எந்த மாதிரியான வழிபாடு, என்னெல்லாம் அவங்க வந்து புண்ணிய காரியங்கள் செஞ்சு அவங்களுக்கு நல்லதா அமையும் அப்படின்றது சொல்லுங்க.
ஓகே, அதாவது இந்த தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாக போகிறாரு அப்படின்னா மறைமுகமான வருமானத்தை கொடுக்கும், சரிங்களா?
ஓகே.
அல்லது இவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு எல்ஐசி இந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க இல்லையா,
கை கீழே
ம் ம்.
அப்போ அதன் மூலயமா இவங்களுக்கு ஒரு பண வரவு, திடீர் பணம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், இதெல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ம். ஓகே.
அப்போ இவங்களுக்கு வழிபாடு அப்படிங்கிறப்ப மெயினாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது. அப்போ எதுக்குமே கொஞ்சம் ஆசைப்படாமல் பற்றற்று இருக்கிறதே இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா தூர தேசமாக போய் சிவன் வழிபாடு, இப்போ காசிக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு தூர தேசம் போய் சிவன் வழிபாடு பண்ணுறது, அல்லது விநாயகரை பிடிச்சிக்கோங்க கண்டிப்பாக.
ஓகே. ஆமா. ம் ம்.
இன்னொன்று ஆஞ்சநேயரையும் பிடிச்சிக்கோங்க.
ஓ.
ஏன்னா இங்கே அர்த்தாஷ்டம சனி பகவான் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு மனசளவுலையோ இல்லை தாயாருக்கோ உடல்நிலை கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்கும்.
ம்.
அப்போ அங்கே ஆஞ்சநேயரை, அதாவது விநாயகரும் ஆஞ்சநேயர் மட்டும்தான் சனி பகவானால் பிடிக்க முடியல. அப்போ இவங்க அந்த விநாயகர் ஆஞ்சநேயரை பிடிக்கிறப்போ கண்டிப்பாக அந்த தாக்கம் குறையும், இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம் ம் ம். அப்படின்றது.
அதனால் ப ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு எளிய வழிபாடு. நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், ஒரு சம்பு தண்ணி ஊற்றி ஒரு அருகம்புல வச்சு விநாயகருக்கு ஒரு வழிபட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ண புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஆஞ்சநேயருக்கு போய் ஒரு வெத்தலை பத்தலை வெத்தலை வாங்கி வச்சு நீங்கள் பாதத்தில் வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு வாங்கி இந்த அந்த வெத்தலை ஒரு சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து நீங்கள் வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆஞ்சநேயர் கூட பக்கபலமாக இருப்பார்.
ம்.
அதனால் இந்த சுகஸ்தானம்லாம் பாதிக்கப்படுது, அர்த்தாஷ்டம சனி பாதிக்கப்படுதுன்னா கவலையாக வேண்டாம்.
ம் ம்.
இந்த எளிய பரிகாரம் பண்ணி நீங்கள் உங்களோட ராசியை வலுப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான்.
Okay ma'am. மாணவிகள் மான படிக்கிறவங்க எப்படி அமையும்? அவங்களுக்கு வந்து வெளிநாடு போயிட்டு படிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா என்ன என்ன மாதிரியான படிப்பு அவங்க தேர்ந்தெடுத்தா நல்லபடியா அமையும், அதை பத்தி சொல்லுங்க.
தனுசு ராசி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள். அப்போ அவங்களுடைய குரு அப்படிங்கும்போது அங்கே ஞானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்.
ம் ம்.
அந்த குரு எட்டில் போய் இருக்கும்போது ஆஃப்டர் ஜூன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஃப்டர் ஜூன் தான் இந்த கல்விக்குரிய அடுத்த படிப்பு என்ன படிக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அமையும்.
ஆமா. ம்.
அப்போது இவங்களுக்கு பிடித்தமான பாடப்பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இவங்க கண்டிப்பாக இவங்களுடைய தந்தையோட ஆலோசனை பெறணும், அல்லது இவங்களுடைய குருவோட ஆலோசனை.
ம்.
இவங்க டீச்சர் யாரோ அவங்க வந்து எந்த பாடத்திட்டங்களை எடுக்கிறாங்க, எந்த பாடத்திட்டத்தை எடுத்தால் உனக்கு நல்லா இருக்கும்னு குருவோட ஆலோசனை கேட்டு அதை கேட்டு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு பிற்காலம் எதிர்காலம் அப்படிங்கிறது மிக அருமையாக அமையும்.
ஓகே. ம். ஓகே.
அதே போல் கொஞ்சம் வெளியூ வெளியே போய் தான் இவங்க அதாவது பூர்வீகத்துலேயோ லோக்கல்லையோ இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் வெளியேறி பயணம் சென்று தான் இவங்க படிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
ஓகே. படிக்கிறது எல்லாம். ம்.
உயர்கல்வி இவங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும்.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத லாபத்தை உருவாக்கக்கூடியது.
ஓ.